மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதி அற்புதமான திருமண வைபவத்தை கேட்கிறோம். இப்படி திருமணம் மாதிரி இருக்கிற விஷயங்களை கேட்க கேட்க நமக்குள்ளேயும் நேர்மறையான எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த முறை நாம கேட்கும் திருமண வைபவம் யாருடையது? ஆனைமுக கடவுள் அவருடைய திருமண வைபவம். எந்த இடத்துல வேணாலும் பிள்ளையார் எளிமையா வந்துடுவார். ஆத்தங்கரை, குளத்தங்கரை, மஞ்சள், சாணம், இப்படி எல்லா இடத்துலையும் வரக்கூடிய ஆஹ் அற்புத தெய்வம், கருணை தெய்வம், எளிமை தெய்வம் விநாயகப் பெருமான். அவருடைய திருமண வைபவம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் நான் சொன்னேன். அப்ப இறைவனுக்கு திருமணம் என்பது எதை குறிக்கிறது என்றால் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி அப்படின்னு மூன்று சக்திகளை குறிக்கிறது. எந்த ஒரு தெய்வமும் ஞான சக்தியாக இருக்கிறது. கூட இருக்கிற இரண்டு துணைவியர்கள் வந்து கிரியாசக்தி, இச்சாசக்தி என்பதை உணர்த்துகிறது. உதாரணம், முருகப்பெருமானின் அந்த வேலானது ஞானசக்தி. எல்லா ஆக்ஷன்ஸும் கொடுக்கக்கூடிய கிரியையை சொல்வது தெய்வ யானை என்ற கிரியாசக்தி. ஆசை என்பதை இருந்தால் தானே உலகத்துல வாழ முடியும், உயிர்ப்பிக்க முடியும். அந்த ஆசையை உணர்த்துவது இச்சாசக்தி அப்படின்ற வள்ளி பிராட்டி. அப்ப இச்சாசக்தி வள்ளி, கிரியாசக்தி தெய்வ யானை, ஞானசக்தி வேல் என்று மூன்றும் ஐக்கியமானதுதான் முருகப்பெருமான். இதே மாதிரி மூன்று சக்திகள் சேர்ந்தது தான் பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமானும். அதே மாதிரி தான் ஐயனாராக இருக்கும் அந்த ஐயப்பனுடைய மூல தெய்வம் தான் ஐயனார். அவருடைய கையில் இருக்கும் மலர் ஞான சக்தி, பூரணை புஷ்கலையோடு அவர் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி. இப்படி விநாயகப் பெருமான் நம் அனைவருக்குமே ஞானத்தை நல்கிறான். அவன் ஒரு ஞான சக்தி. சரி, நான் சொல்லியிருந்தேன் சிவபெருமான் வந்து குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் ரொம்பவே கொடுப்பார்னு. நம்மலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொந்த பந்தங்களுக்கெல்லாம் இப்போ அவ்வளவு முக்கியத்துவம் நகரத்தில் வாழும் நாம், மேலை நாடுகளில் வாழும் நாம் கொடுக்குறோமான்னு தெரியாது. ஆனா சொந்தம் பந்தம் எதுவுமே விட்டு போகக்கூடாது என்பதில் சிவபெருமான் ரொம்பவே கவனமாக இருந்தார். அதனால்தான் மாமன் மகள்கள், அதாவது துணைவி உமாதேவியினுடைய அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையேன்னு சொல்லக்கூடிய பார்வதியினுடைய அண்ணனாம் திருமாலின் மகள்களுக்கு முருகப்பெருமானை எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி இவருடைய தமக்கையாம் சரஸ்வதி, சரஸ்வதிக்கும் பிரம்மனுக்கும் பிறந்த சித்தி புத்திக்கும் விநாயகப் பெருமானை கொடுக்கிறார். எவ்வளோ அழகா ஒரு புராண கதையாகவே இருக்கட்டுமே, சரித்திர கதையா இருக்கட்டும், ஆனா குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தரும் விதமாக நம்முடைய முன்னோர்கள் அந்த கதையெல்லாம் அழகா வகுத்து இருக்கிறாங்க. ஏன் அந்த அத்தை, மாமன், சித்தி, சித்தப்பா இது மாதிரி இருக்கிற உறவுகள் எல்லாம் அவ்வளவு முக்கியம். வீட்டில் கூட நாத்தனார் அப்படின்ற ஒரு உறவு இருக்கு. அதற்கான உண்மையான பெயர் நாத்துணையாள்னு பேர். அதாவது கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அந்த சின்ன பொண்ணுக்கு இனிமே அங்க யாரு கம்பேனியன்ஷிப்னு வருத்தப்படுவாங்க, நட்பா யார் இருப்பாங்க, புது இடமாச்சே அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த திருமணம் கொடுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு தங்கையோ அக்காவோ இருந்தா இந்த பெண்ணுக்கான ஒரு ஒத்த வயதுடையவளாக இருப்பாள். அவ ரொம்ப அன்பா இவளுடைய நாவிற்கு துணையாக இருப்பாள். நாத்துணையாள் என்பதால் நாத்தனார் அப்படின்னு பேர் வந்தது. இப்படி குடும்பத்திற்கும் அந்த குடும்ப ஒற்றுமைக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு பாரத நாடு தான் நம்முடைய நாடு. சரி, பிரம்மா வந்து அவருடைய சிருஷ்டியை துவங்கினாராம். அப்படி துவங்கும் பொழுது எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம முதல் முதல்ல செய்யற விஷயம் பொழுது ரொம்பவே கவனம் அதில் இருக்கும். அவர் முதல் முதல்ல சிருஷ்டி தொழிலை சிவபெருமான் கொடுத்துட்ட உடனே பார்த்து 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 வடிவமைச்சாராம். அப்படி அவர் பார்த்து பார்த்து வடிவமைத்த முதல் இரண்டு பெண்கள் தான் சித்தி புத்தி. அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்றோம்னா அதை யார் கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அதை பரிசா கொடுக்கணும்னு நினைக்கிறது ஒரு இயல்பு தானே. அப்படி சித்தி புத்தியை வந்து விநாயகப் பெருமான், அதாவது சிவபெருமானின் மூத்த குமாரனாம் விநாயகப் பெருமானுக்கே கொடுத்துடணும், அவர்களுக்கே மனம் முடிக்க வேண்டும் அப்படின்றது பிரம்மதேவனுடைய இச்சையாக இருந்ததாம். சித்தி புத்தி என்று தன்னுடைய மகள்களை ரொம்பவே சிறப்பாக வளர்க்கிறார். வளர்ந்து அவர்கள் மங்கையரான உடனே சிவபெருமான் கிட்ட வந்து அந்த சித்தி புத்தியை தாங்கள் விநாயகப் பெருமானுக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு கேட்கிறார். அத்தை மகள், அது வந்து திருமால் வந்து மாமன் மகள் இல்லையா, இது அத்தை எப்படி கலைவாணி ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் கொடுக்கிறா இல்லையா, அந்த சரஸ்வதி தேவி வந்து சிவபெருமானுடைய தமக்கை. அதனால அத்தை மகள்களை இச்சையாக அவர் திருமணம் செய்து கொள்ள இசைவு கொடுக்கிறார் விநாயகப் பெருமான். இவங்களுக்கு திருமணம் என்பது என்ற உடனேயே விஸ்வகர்மா ரொம்பவே சிறப்பான அலங்காரத்தோடு பெரிய மண்டபத்தை எல்லாம் உருவாக்குறார். அந்த இடத்துல மாப்பிள்ளையாக vinayagar வருகின்றார். அவரோடு பார்த்தீங்கன்னா அந்த சித்தி புத்தி என்ற அழகான இரண்டு இளம் பெண்களை பிரம்மனும் சரஸ்வதி தேவியும் அழைத்து வருகிறார்கள். அதாவது பிரம்மதேவனுடைய பிறப்பை குறித்து பல புராணங்களும் பலவிதமாக சொல்கின்றன. அப்படி கந்த புராணம் என்ன சொல்கிறது என்றால், சிவனும் பார்வதியும் கைகோர்த்து ஒரு பெரிய மண்டபத்தில் ரொம்பவே உல்லாசமாக நடக்கும் பொழுது அங்கு ஒரு பிரணவம் இருக்கிறது. அந்த பிரணவத்தை பார்த்த உடனே அதிலிருந்து உதித்தவர் தான் விநாயகப் பெருமான் அப்படின்ற ஒரு செய்தி கந்த புராணத்தில் இருக்கு. அப்படி பிரணவத்திலிருந்து தோன்றி பிரணவ வடிவமாக இருக்கும் அந்த விநாயகப் பெருமான் மாப்பிள்ளையாக இருக்க பிரம்மனும் கலைவாணியும் சித்தி புத்தியை அழைத்து வர அற்புதமான திருமண வைபவம் ஒன்று விமரிசையாக நடக்க உள்ளது. தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.